எதற்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு எலெக்ஷன் வருங்க, மக்களை வந்து நீங்க வந்து திருப்திப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று வந்து சொன்னா அது வந்து மக்கள்கிட்ட போய் நம்ம எடுத்து சொல்லணும். இல்லைங்க நாங்க உங்களுக்கு நல்லதுதான் பண்றோம், இத மாதிரியான இது நடவடிக்கைகள் எடுத்தாதான் நாளைக்கு நமக்கு வந்து நீங்க $1 ட்ரில்லியன் எக்கானமி நோக்கி போகணும்னா சொல்றீங்க. $1 ட்ரில்லியன் எக்கானமினா இந்திய ரூபாயில எவ்வளோன்னு தெரியல யாருக்குமே, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. இது ஒரு இலங்கை மன்னரை பத்தி ஒரு பாட்டு பாடுவாங்க, அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன். அந்த மாதிரி 2026 இந்த ஆட்சி போகும்போது ஸ்டாலின் ஐயா அவர்கள் மனம் கலங்கி தான் ஆட்சியை விட்டு வெளியில போவார். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போது பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு எதிர்த்தார்கள். இப்ப ஆட்சிக்கு வந்தோடனே அவங்களோட புரிதல் மாறுகிறது.
ஆமா.
அப்படின்னா நீங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு அப்படின்னா முரணாக இருக்கும்போது மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க? எஃப்ஐஆர்ல வந்து அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வந்து ஒரு அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறாங்க, குற்றவாளியாக சேர்த்திருக்காங்க.
ஆமா.
எப்படி ஆம் ஆத்மி, எனக்கு தெரிஞ்சு இந்திய வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சியை, இப்ப ரெண்டாவது அரசியல் கட்சி இது, முதல் அரசியல் கட்சி வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி, அந்த மதுபான ஊழல்ல வந்து அவர்களை வந்து குற்றவாளியா சேர்த்திருக்கிறாங்க. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு CAV Subramaniam அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
ஆளும் தமிழக அரசாங்கம் வரும் நிதியாண்டுக்கு கிட்டத்தட்ட 1,50,000 கோடி கிட்ட கடன் வாங்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கடந்த ஆண்டு 1,08,000 கோடி கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. எதுக்காக மறுபடியும் இந்த கடன் வாங்க போறாங்க நம்ம தமிழக அரசாங்கம்?
அதாவது தமிழக அரசாங்கம், இந்த அரசாங்கம் பொறுப்பேற்கும் போது அவங்க வந்து நம்மளோட நிதி நிலைமை எப்படி எவ்வாறு இருந்தது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அதை தெரிந்து கொண்டே என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய வாக்குறுதிகளை வந்து பொதுமக்களுக்கு அள்ளி வீசி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்திருக்காங்க வச்சுக்கோங்களேன். அது நிறைய நிறைவேற்றாத வாக்குறுதிகளும் இருக்கு. அவங்க 100க்கு 100 நாங்கள் நிறைவேற்றான்னு சொன்னா கூட நம்ம டீட்டெயில்டா போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குறுதிகள் இப்போ வந்து அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னாங்க, அப்புறம் வந்து அதுல பாதி மகளிருக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய எடுத்து வச்சுட்டோம் நம்ம மக்கள்கிட்ட. அதுல என்ன அப்படின்னா இந்த மாதிரியான வாக்குறுதிகளுக்கு செலவு பண்ணுகின்ற பணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்ஜெட் அவுட்லேல போடும்போது அதற்குண்டான ரெவென்யூ சோர்சஸ் எங்க அப்படின்றத வந்து இந்த அரசாங்கம் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ண தவறிவிட்டது. இன்னும் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த அடுத்த வருவாய்க்கு என்ன நம்ம என்ன பண்ண போறோம், வருமானத்துக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து காஸ்ட் எங்கெல்லாம் அதிகமாக செலவு பண்றாங்களோ அங்கெல்லாம் குறைக்கிறது, இல்ல ரெவென்யூ எங்க ஆப்டிமைஸ் பண்றது, அந்த மாதிரியான ஒரு சோர்சஸ்லாம் இவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணாததுனால பட்ஜெட்ல துண்டுக்கு மேல துண்டு விழுந்துட்டு இருக்கு. இந்த அரசாங்கம் முதல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்சம் கோடிகள் கடன் இருந்தது. இந்த அரசாங்கம் விட்டுட்டு போகும்போது 2026 கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கோடிகள் கடன் ஆகிவிடும்ன்றது என்னோட இது கணிப்பு. ஏன்னா based on the document whatever they presented. ஏன்னா பட்ஜெட் போன நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு கடந்த ஒரு 3 வருஷங்களுக்கு, அடுத்து வரப்போகின்ற 3 வருஷங்களுக்கு நமக்கு எந்த மாதிரியான வருமானம் வரப்போகிறது, அதுல வந்து எந்த மாதிரியான நம்ம செலவுகள் பண்ண போறோம், எப்படி வந்து கடன் இன்க்ரீஸ் ஆகும். கிட்டத்தட்ட வருடத்திற்கு 60,000 கோடி ரூபாய் நம்ம வட்டி மட்டுமே கட்டுறோம், சரிங்களா? ஸோ வட்டி கட்டும் போது வட்டிக்கே உங்களுக்கு வந்து வருமானம் இல்லாத போது, ஏற்கனவே நம்ம வந்து டெபிசிட் பட்ஜெட் தான் வச்சிருக்கிறோம். அது 37,000 கோடியா இருந்தது, அப்புறம் 45,000 கோடி, 50,000 கோடி, அப்படி வருடா வருடம் உயர்ந்து கொண்டே போகிறது. ஸோ நம்ம வந்து செலவு பண்ண போற, இன்னைக்கு நம்ம சம்பளம் கொடுக்க போற, இவங்களுக்கு கொடுக்குறாங்களே, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு சம்பளம் கொடுக்குறாங்க, பென்ஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான மெயின்டெனன்ஸ் பண்றாங்க, இந்த மாதிரியான செலவுகளுக்கே உங்களுக்கு வருமானம் பத்தவில்லை, அதற்கே துண்டு விழுகிறது, அதையே நம்ம வெளியில கடன் வாங்க போறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான புதிய புதிய திட்டங்கள் கொண்டு வரும்போது அதற்கு வந்து வருமானத்திற்கு எங்கேயுமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகாம இருக்கும்போது இதுதான் வந்து வருடா வருடம் 1.25 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் கடன் வாங்குறதுக்காக வந்து தமிழக அரசாங்கம் பிளான் பண்ணிட்டு போறாங்க. இது வந்து கடைசியில நம்ம பொதுமக்கள் ஆகிய நம்மளோட தலையில தான் வந்து துண்டாக, பெரிய பெரிய துண்டாக இல்லை போர்வையாக வந்து விழப்போகுது. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குடும்பத்திற்கு மேல 2,63,000 ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லிட்டு பிடிஆர் பழனிவேல் வரும்போது சொன்னார் அவரு. அது 2,63,000 ரூபாய் ஒரு குடும்பம்ன்றது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 லட்சமா இல்ல 5.5 லட்சமாக 2026 ஆக போகிறது. ஸோ மெயினா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் வந்து எங்கெல்லாம் லீக்கேஜஸ் இருக்கு. இப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து ஒரு யூனிட்டை வந்து நம்ம உற்பத்தி பண்ணுவதற்கோ வாங்குவதற்கோ நமக்கு வந்து 9 ரூபாய் செலவாகுதுன்னாங்க. நமக்கு வருமானம் எவ்வளவு வருது பொதுமக்கள்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா 6 ரூபாய் 70 காசு, தோராயமா சொல்றேன் நான். ஸோ 6 ரூபாய் 70 காசுனா அங்கேயே ஒரு 2.25 ரூபாய் 2 ரூபாய் 30 காசு துண்டு விழும்போது நீங்க வந்து அதை சரி செய்து விட்டு அதுல என்னன்னா வந்து அவங்க நிறைய வந்து கோல் வாங்குறதுல வந்து முறைகேடு இருக்குன்னாங்க. அதாவது தரமற்ற நிலக்கரி வாங்குவதனால் அதுல இருந்து நீங்க செய்கின்ற நிலக்கரி மின்சார உற்பத்தி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து குறைந்த அளவுல தான் வருது. ஸோ அதை மாதிரி நிறைய வந்து சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல கொடுத்துருக்குறாங்க. நீங்க அதெல்லாம் வந்து கண்டறிந்து எங்கெல்லாம் வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து திருடு போகிறதோ அதெல்லாம் தடை செய்து எப்படி நம்ம ஆப்டிமைஸ் பண்ணி அதை வந்து வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெபிசிட் என்பது குறைய ஆரம்பிக்கும். அது இல்லாம நீங்க எப்பவுமே வந்து வெறும் வாக்குக்காகவே ஓட்டுக்காகவே செலவு பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கடன் வாங்கும் தன்மை வந்து தமிழகத்திற்கு இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். டெஸ்பைட் that சென்ட்ரல்ல இருந்து வருகின்ற டெவல்யூஷன் மூலமாக வரி வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது, உங்களுக்கு ஜிஎஸ்டி மூலமாக வருகின்ற வரி வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது. இது அவர்களுடைய அதிகாரிகளே சொல்லியிருக்கிறாங்க வெளியில. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து பணம் எங்க போகுது, அது வந்து மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இந்த தமிழக அமைச்சரவை இருக்கிறது.
இதுல நிதி அமைச்சர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு நிதி மேலாண்மை சரியா தெரியலன்னு நம்ம எடுத்துக்கலாமா? இதுல
நிதி மேலாண்மை சரியா தெரியலன்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சும் அவரோட கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. சரி, எல்லாருக்கும் வந்து என்ன ப்ராப்ளம்னு தெரியுங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்றதுக்கு யாருமே வந்து முனைப்பு எடுக்க மாட்டாங்க. நீங்க ஃபிக்ஸ் பண்றதுக்கு முனைப்பு எடுத்தீங்க அப்படின்னா இந்த நாடும் நமதே 40 நமதேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுல அந்த 40 காணாம போயிருக்கும் இல்லைங்களா?
ஆமா,
அதாவது எப்பவுமே வந்து மக்களை வந்து ஏதாவது ஒரு குஷிப்படுத்துற நிலைமையில இருக்கணுன்றதே வச்சிருக்கிறாங்க அவங்க. மக்களுக்கு என்ன பண்ணணும், நீங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு, வேலை வாய்ப்பை உயர்த்துவதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அவங்களுக்கு வந்து நீங்க வந்து மீனை கேட்கல யாருங்க, தூண்டில வாங்கி கொடுங்க. தூண்டில வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் மீன் பிடிக்க கத்துக்கிறேன், இல்லை நீங்க மீன் பிடிக்க சொல்லிக் கொடுங்க. எதற்கு என்னை வந்து மீன் மட்டும் கொடுத்து இன்னைக்கு என்னோட பசியை வந்து ஆற போட்டு விட்டு நாளைக்கு வருகின்ற சந்ததியர்களை வந்து வாழ்வாதாரம் இல்லாம வேலை வாய்ப்பு இல்லாம ஏன் வந்து முடக்க போகிறீர்கள்? ஸோ இது வந்து நல்லா திங்க் பண்ணணும். இதுதான் இதுல வந்துதான் ஒரு முரண் வந்ததுனாலதான் PTR Palanivel Thiagarajan ஐயா அவர்கள் வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். நிதி அமைச்சராக இருந்தவர் நீக்கப்பட்டார். அவர் இருக்கிற வரைக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை வந்ததுங்களா? வரலையே. அவருக்கு தெரியும், சார் இதுக்கு பண்ண முடியாதுங்க அப்படின்றாரு அவரு.
வரல,
பட்ஜெட்ல சோர்ஸ் இல்ல, நீங்க சோர்ஸை கொண்டு வாங்க, நம்ம வந்து இது மக்கள் நல திட்டத்தை கொண்டு போவோம். சரி, மக்கள் நல திட்டத்துக்கு யாரும் எதிர்த்தவங்க கிடையாதுங்க. அதுக்கு உண்டான சோர்ஸை மட்டும் நம்ம வந்து இது பண்ணிட்டு நம்ம எடுத்துட்டு போவோம் மக்களுக்கு அப்படின்றாரு அவரு. அதுல வந்த முரண். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அவரு, நம்ம எவ்வளோ சிஸ்டம்ல, நம்ம எவ்வளோ டிபார்ட்மெண்ட்ல வந்து கம்ப்யூட்டர் கணினி மயமாக்கப்படாம எவ்வளோ ரெவன்யூ லீக்கேஜ் ஆகுது, அதெல்லாம் ரெவன்யூ கம்ப்யூட்டர் கணினி மயமாக்க வேண்டும், அப்படி பண்ணா நமக்கு ரெவன்யூ நிறைய வரும்ன்றாரு. அவரே சொல்றாரு, மற்ற டிபார்ட்மெண்ட் மேல சொல்றாரு, நீங்க பண்ணுங்க சார்ன்றாங்க. அதுல எல்லாம் முரண் வருகிறது. அதனால வந்து அவர் ஓரம் காட்டப்பட்டு விட்டார். இப்ப ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க அவரை. இப்ப முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ஐடி டிபார்ட்மெண்ட்ல சீர்திருத்தத்தை பண்ணுவதற்காக நாங்க வந்து அவர் மாத்திருக்கோம், அங்க கொண்டு வந்திருக்கோம். எப்ப சொல்றாரு?
மாத்திருக்கோம்.
1.5 வருஷம் கழிச்சு சொல்றாரு. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல சொல்றாரு.
ஆமா சொல்லு.
இப்போ அப்ப என்ன அர்த்தம்? இப்ப IT department ஒழுங்கா செயல்படவில்லையா? முன்னாடி இருந்த அமைச்சர் ஒழுங்கா அங்க வேலை பார்க்கலையா? ஏதோ ஒரு காரணத்தை சொல்லக்கூடாதுல்ல மக்களுக்கு. மக்களுக்கு எல்லாம் தெளிவா இருக்கு, புரியுறாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவரோட கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன, வேற வழி இல்லை. ஸோ இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் வர வரப்போகுது. இப்போ ஏதாவது வந்து நடவடிக்கை எடுத்தாங்க வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஜூலை டு ஜூலை ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதம் வந்து எனக்கு தெரிஞ்சு இது எலக்ட்ரிசிட்டி கட்டணம் ஏறணுங்க. அதுதான் வந்து இந்த ஒழுங்குவாறு வாரியம், மின்சார ஒழுங்கு வாரியம் இருக்கு இல்லைங்களா, ஒழுங்குமுறை வாரியம், அவர்கள் கொடுத்த இதைப்படி நிர்ணயித்தபடி கணக்குப்படி நம்ம வந்து ஜூலைக்கு ஜூலை ஏற்றணும்.
ஆமா.
இந்த ஜூலைல ஏத்தல, ஏன் ஏத்தலன்னு எனக்கு தெரியல. ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டி தேர்தல் வருது, அதனால ஏத்தலையோ மேபி அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். திருப்பி மின் கட்டணம் வந்து உயரப்போகிறது. ஸோ இதை மாதிரி பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
இதுல இன்னொரு ரெண்டு கேள்வி. டாஸ்மார்க் மூலியமா வந்து அரசாங்கத்துக்கு ஆண்டுக்கு 45,000 கோடி கிட்ட வருதுன்னு சொல்றாங்க. அந்த வருமானம் எல்லாம் எங்க போகுது? அதுக்கப்புறம் அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி கடனை தாண்டிருச்சுனாக்க என்ன ஆகும் இந்த அரசாங்கத்தினுடைய நிலை?
சரி, டாஸ்மார்க் மூலமாக வருகின்ற வருமானம்ன்றது நமக்கு தெரிஞ்ச, கண்ணுக்கு தெரிஞ்ச வருமானம் தாங்க. ஓகே, கண்ணுக்கு தெரியாம எவ்வளோ வருமானம் வெளியில போயிட்டு இருக்குது. அதாவது இப்ப நம்ம எல்லாரும் வந்து மனதை பாதித்த அந்த 70 பேர் இறந்த அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல பாத்தீங்கன்னா, சரி, அதாவது இப்ப சாராயம் விற்கிறது வந்து தவறுங்க, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அப்போ அந்த சாராயம் வந்து கள்ளச்சாராயமாக மாறும்போது அந்த பணம் யாருக்கு போகுது? வேற யாரோ தனிநபருக்கு போகுது, தனி இண்டஸ்ட்ரிக்கு போகுது இல்லைங்களா?
அதாவது சிஏஜி ரிப்போர்ட்லயும் மேற்கோள் காட்டியிருந்தாங்க, டாஸ்மார்க் மூலியமா வர பணம் எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதுன்னு சிஏஜி ரிப்போர்ட்ல மேற்கோள் காட்டி.
அப்போ தெரிய மாட்டேங்குது, ஆமா. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அந்த டாஸ்மாக் நிறுவனமே பார்த்தீங்கன்னா வருடா வருடம் நஷ்டத்தில் தான் இயங்கி கொண்டு வருகிறது. இத்தனைக்கும் என்ன சொல்றாங்க அவங்க வந்து 45,000 கோடி 50,000 கோடி வருமானம் வருகிறது என்றாலும் அதற்குண்டான செலவுகள் வந்து அந்த வருமானத்தை தாண்டி இருக்கிறது. அது பெருசா ப்ராஃபிட் பண்ணல. இதுதான் சிஏஜி ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்கிறாங்க அவங்க. ரெண்டாவது, இதன் மூலமாக வந்து கள்ளச்சாராயமும் பெருகுது. கள்ளச்சாராய பணம் வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்கத்துக்கு வராது. கள்ளச்சாராயத்துல வந்து சாராயத்துக்கு உண்டான விலை அரசாங்கத்துக்கு வராது. அதன் மூலமாக வரி கிட்டத்தட்ட ஒரு 50% வரி இருக்குங்க. அந்த 50% வரி கவர்மெண்டோட கல்லாக்கு வரமாட்டேங்குது, கஜானாக்கு வரமாட்டேங்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது வரியும் வரமாட்டேங்குது, அந்த அதனோட லாபமும் வரமாட்டேங்கிறது. தோ இந்த தொழில் பண்ணது தவறு என்றாலும் பட் இன்னைக்கு தேதியில வந்து பண்ணிட்டு மதுபான கொள்கை வந்து நம்ம தமிழகத்துல இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது பாதி பணம் தான் வந்து அரசாங்கத்துக்கு வருகிறது, மீதி பணம் வந்து வேற எவருக்கோ போகிறதுன்றது போது ஸோ உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படத்தானே செய்யும். இது ஒண்ணு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன எல்லா இதுலையுமே வந்து மின்சார வாரியத்தில் நான் சொன்ன நஷ்டம் வருது பார்த்தீங்களா ஒரு யூனிட்டுக்கு, அதை சரி செய்யவில்லை. ரெண்டாவது இந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் அண்டர்டேக்கிங்ஸ், அதாவது இந்த பஸ் நடத்துறாங்க பார்த்தீங்க இல்லையா, மாநில மாநகர போக்குவரத்து கழகம் மாநிலம் ஃபுல்லா இயங்கிக் கொண்டிருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா நஷ்டத்துல இயங்கிக் கொண்டிருக்குது. நஷ்டத்துல இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனங்களை வந்து எப்படி நம்ம மேம்படுத்த வேண்டும்? சரி, வெள்ளை அறிக்கை கொடுப்பது என்பது நீங்க தவறு செய்து விட்டீங்கன்னு சொல்லிட்டு போன 10 வருட ஆட்சியில் உள்ள அதிமுக மேல குற்றம் சொல்லியாச்சு, ரைட்டு. அதற்கு மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க, நீங்க பதவிக்கு வந்துட்டீங்க. நீங்க என்ன பண்றீங்க இப்ப அடுத்தது? அதுல சொன்ன குற்றச்சாட்டுகளை நம்ம எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ண போறோம்? இந்த அரசாங்கம் 26ல பதவி விலகி போகும்போது அந்த வெள்ளை அறிக்கையில கொடுத்த அந்த என்னென்ன தவறுகளை சுட்டி காட்டினார்களோ அதெல்லாம் நாங்க சரி செஞ்சிட்டோம். 100% சரி செய்ய முடியலன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் 60-70% நாங்க சரி செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்குமா? அதுக்கு நமக்கு விடை வேணும். ஸோ அது செய்ய தவறியதனாலதான் வருடா வருடம் கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்சம் கோடி ரூபாய் நம்ம கடன் வாங்கி கொண்டே இருக்கிறோம்.
இதுலதான் நான் முதல்ல கேட்ட மாதிரி அந்த 10 லட்சம் கோடிய கடன் வந்து தாண்டும் பட்சத்தில் அரசாங்கம் திவால் ஆவறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? என்ன ஆகும் அந்த கடன் தாண்டும் பட்சத்துல?
கடன் தாண்டும் பட்சத்தில் என்ன ஆகும்னா ஆர்பிஐயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டுருவாங்க, நீங்க வந்து பாரோயிங்ஸ் வெளியில பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படித்தானே பண்ணாங்க. இப்போ எலக்ட்ரிசிட்டி ரேட்டுக்கு ஏன் வந்து வருடா வருடம் உயர்த்துகிறோம் அப்படின்னா, அந்த எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி செய்கிற நிறுவனங்களோ இல்லை டிஸ்ட்ரிபியூட் பண்ற நிறுவனங்களோ வந்து கடன் சுமையில் நிறைய இருக்கிறது, நம்மளால ரெக்கவர் பண்ண முடியல, அதனால நீங்க வருடா வருடம் உயர்த்துன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மின்சார கட்டணம் உயர்த்துவதற்கு மத்திய அரசாங்கம் தான் காரணம்ன்றாங்க. மத்திய அரசாங்கம் காரணமாக இருக்கலாம், அந்த பணம் யாருக்கு வருது? அந்த பணம் மீண்டும் தமிழக அரசாங்கத்துக்கு தானே வருது, மாநில அரசு தானே வருது.
மாநில அரசாங்கம்.
ஸோ கண்டிப்பாக நீங்க கசப்பான மருந்து இன்னைக்கு சாப்பிட்டாதாங்க நாளைக்கு நோய் குணமாகும்.
ஆமா.
பி சிதம்பரம் ஐயா, அதாவது இவங்களோட கூட்டணியில் இருக்கிற மிகப்பெரிய தலைவர், முன்னாள் நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சர், அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பட்ஜெட், நான் சொல்றது ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு வரும்போது அப்ப டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, இன்னைக்கு டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி இருப்பது என்பது ஒரு மருந்து, நாளைக்கு வரப்போற நோய்களை தடுப்பதற்காக. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷனை இந்த அரசாங்கம் ஏன் எடுக்க மறுக்கிறது? எதற்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு எலெக்ஷன் வருங்க, மக்களை வந்து நீங்க வந்து திருப்திப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று வந்து சொன்னா அது வந்து மக்கள்கிட்ட போய் நம்ம எடுத்து சொல்லணும், இல்லைங்க நாங்க உங்களுக்கு நல்லதுதான் பண்றோம், இத மாதிரியான இது நடவடிக்கைகள் எடுத்தாதான் நாளைக்கு நமக்கு வந்து நீங்க $1 ட்ரில்லியன் எக்கானமி நோக்கி போகணும்னா சொல்றீங்க. $1 ட்ரில்லியன் எக்கானமினா இந்திய ரூபாயில எவ்வளோன்னு தெரியல யாருக்குமே, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும். ரெவன்யூஸை வந்து ஆப்டிமை இன்க்ரீஸ் பண்ணதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். காசு எங்கெல்லாம் செலவு பண்றாங்களோ, எக்ஸ்ட்ரா பண்றாங்களோ அதை குறைக்க வேண்டும். அந்த மாதிரி துரித நடவடிக்கைகள் எடுக்கல அப்படின்னா, இது ஒரு இலங்கை மன்னரை பத்தி ஒரு பாட்டு பாடுவாங்க, அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன். அந்த மாதிரி 2026 இந்த ஆட்சி போகும்போது ஸ்டாலின் ஐயா அவர்கள் மனம் கலங்கி தான் ஆட்சியை விட்டு வெளியில போவார்.
ஸ்டாலின் ஐயா அவர்கள் சட்டமன்றத்திலே வந்து ஓசூர்ல வந்து ஒரு விமான நிலையம் கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாரு. அதுக்கான ப்ரொபோசலும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இது சாத்தியம் இல்லாத ஒன்று அப்படின்றதையும் அவர் பதிவு பண்றாரு. அதுக்கான சாத்தியம் ஏதாவது இருக்கா?
இல்ல சாத்தியம், அதாவது இப்ப ஏற்கனவே ஒரு விமான நிலையம் பரந்தூர்ல வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கே வந்து 700 நாட்கள் கடந்து கிராமத்து மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
700 நாட்கள் அந்த விவசாயிகளும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஏகனாபுரம் கிராமத்து மக்கள் வந்து தமிழகத்தை விட்டு ஆந்திராக்கு வந்து நாங்க குடிபெயர்ந்து போக போறோம்னு சொல்றாங்க.
ஆந்திராவுக்கு.
அப்படி ஏன் சொல்றாங்க அவங்க? ஒண்ணு, அங்க வரப்போற ஏர்போர்ட்னால அங்க உள்ள வாழ்வாதாரம் வந்து இம்ப்ரூவ் ஆகாது. ரெண்டாவது, இருக்கிற வாழ்வாதாரத்தை அங்க அழிக்க போறோம் நம்ம. அப்படின்ற போது ஒரு தரவுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து சென்னை பன்னாட்டு விமான நிலையத்துல ஒரு 80% யாரெல்லாம் வந்து இன்டர்நேஷனல் டிராவல் பண்றாங்களோ, அதாவது துபாய், குவைத்து, மிடில் ஈஸ்ட் போயிட்டு யூஎஸ், யூரோப்லாம் போறாங்களா, 80% மக்கள் வந்து தென் மாவட்டங்களிலேருந்து வராங்க. அதாவது மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலியிலேருந்து வராங்க வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ட்ரெயினோ இல்லை டாக்ஸியோ பிடிச்சி இங்கே வந்துட்டு 12 மணி நேரம் டிராவல் பண்ணிட்டு அதற்கு அப்புறமாக இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி யூஎஸ்ஓ, யூரோப்போ, இது மிடில் ஈஸ்டுக்கோ போறாங்க. அப்படி இருக்கும்போது தென் மாநிலங்களில் தான் 80% மக்கள் வந்து உபயோகிக்கிறாங்க சென்னை பன்னாட்டு விமான நிலையத்தை. அப்படின்னா மதுரையிலேயோ திருச்சியிலேயோ நீங்க ஒரு பன்னாட்டு விமான நிலையத்தை ஆரம்பிக்கலாமே, அதுதான் உங்களோட கேள்வி.
ஸோ அப்படி இருக்கும்போது திருப்பி இந்த பரந்தூருக்கே ஒரு கேள்விக்குறி இருக்குங்க.
ஓகே.
பரந்தூர் விமான நிலையமே இன்னும் வந்து இழுபறியில இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஓசூர்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஓசூருக்கு அருகாமையில தான் பெங்களூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கிறது. சரிங்களா? பெங்களூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஆரம்பிச்சதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அங்க ஒரு ஏற்கனவே ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட் இருந்தது. அதாவது டொமஸ்டிக் ஏர்போர்ட் பிளஸ் பழைய பன்னாட்டு விமான நிலையம். அந்த பழைய பன்னாட்டு விமான நிலையத்தை மூடிட்டாங்க புதுசா ஆரம்பிச்சதுனால. ஸோ அப்படி இருக்கும்போது பெங்களூர்லயும் சரி ஹைதராபாத்லயும் சரி பழைய பன்னாட்டு விமான நிலையத்தை புதுசாக வந்ததுனால பழச மூடிட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன உத்தரவாதம் பரந்தூர் விமான நிலையம் பன்னாட்டு விமான நிலையமா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சென்னை விமான நிலையம் ஆப்ரேட் ஆகுமா ஆகாதா? சென்னை விமான நிலையமே இன்னைக்கு 60% கெப்பாசிட்டியில தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இது எப்போ நம்ம இது முழுமையாகணும், இது 2030-35 காலகட்டத்தில் தான் வந்து முழு பயனாளிகளும் வந்து அந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
அப்படியும் வெளியிலேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து தான் உபயோகிக்க போறாங்க அப்படின்னா, சரி நீங்க வந்து இப்போ எங்க திராவிட முன்னேற்ற கழக அரசை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த Indian national income per capita income பத்திலாம் பேசும்போது ஒரு சில தரப்பட்ட மக்கள் மட்டும்தான் வந்து உயர்ந்து கொண்டு வருகிறார்கள் அப்படின்னா அது வந்து வளர்ச்சி அல்ல, வீக்கம். இந்த வளர்ச்சி என்பது அப்படியே பலதரப்பட்ட எல்லா மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் போய் சேர வேணும் அப்படின்வாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லா டெவலப்மெண்ட்ஸையுமே சென்னை இல்லை சென்னை அருகாமையில உள்ள அந்த மாவட்டங்களை மட்டும் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்படி வந்து தென் மாவட்டங்களோ வட மாவட்டங்களோ வளர ஆரம்பிக்கும்? அப்ப நீங்க சொல்ற வீக்கம் வந்து வெறும் சென்னையை மட்டும் பாதிச்சிடும் இல்லையா? ஸோ வளர்ச்சி வந்து தமிழகத்துக்கு போகாது இல்லையா?
ஆமா.
இதை தான் கேட்கறாங்க. இதற்கு நீங்க டெக்னோ கமர்ஷியல் ஃபீஸபிலிட்டி பண்ணிட்டீங்களா? ஸோ முதல்ல சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து ஃபுல்லா வந்து 100% கெப்பாசிட்டிக்கு இயங்குகிறதா? அப்படி இயங்குது அப்படின்னா இதுல வர பயனாளிகள் யாரெல்லாம் வந்து எவ்வளவு பேர் தென் மாவட்டங்கள்லேருந்து வராங்க? ஸோ then மாவட்டங்கள்லேருந்து வராங்கன்னா அவர்களுக்காக தென் மாவட்டங்களை பன்னாட்டு விமான நிலையம் அமைக்க முடியுமா? இப்ப பரந்தூருக்கு போறோம், பரந்தூரோட ஃபீசிபிலிட்டி ஸ்டடி என்ன? ஸோ பரந்தூர்ல இப்ப என்ன ஆக போறது? இதை தாண்டி நீங்க ஓசூருக்கு போறீங்க அப்படின்னா ஓசூர்ல பக்கத்திலே பெங்களூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கிறது. ஸோ இதுக்கு வந்து இந்த டெக்னோ கமர்ஷியல் வயபிலிட்டி ரிப்போர்ட் வந்து பரந்தூருக்கும் மக்கள் கேட்குறாங்க, ஓசூருக்கும் கேட்குறாங்க. இது கொடுத்தால் ஒழிய இந்த ப்ராஜெக்ட் வந்து, ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு எதிர்த்தார்கள். இப்ப ஆட்சிக்கு வந்தோடனே அவங்களோட புரிதல் மாறுகிறது.
ஆமா.
அப்படின்னா நீங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு அப்படின்னா முரணாக இருக்கும்போது மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க? அதுதான் வருது. இப்போ ஓசூர்ல ஏன் வரணுன்றது மக்கள் கேட்கறாங்க. அது அண்ணாமலை கேட்டது வந்து நியாயமான கேள்விதான்.
அடுத்து கர்நாடகா முதலமைச்சர் அவருடைய மனைவி வீட்டு வசதி வாரியம் தொடர்பா 4000 கோடி சொத்து வந்து முறைகேடா வாங்கியிருக்கதா சொல்லிட்டு ஒரு செய்தி ஒண்ணு வெளியா இருக்கு. பாஜகவும் இது தொடர்பாக அந்த மாநிலத்துல வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி நான் பாக்குறீங்க அந்த செய்தியை?
சரி, இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸையோ இல்லை கவர்மெண்ட் மிஷினரிஸையோ எப்படி தங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது நிறைய பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், டெல்லியில வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி அந்த மதுபான முறைகேடு ஊழல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரே உள்ள இருக்கிறார் இப்போ. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட மனைவி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு சீதனமாக வந்த நிலம் தான் இது, வீடு தான் இது அப்படின்றாங்க. பட் அதற்கு உண்டான அவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, எப்படி வந்து அவருக்கு முறைகேடாக வந்து நிலம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்றது. இதை வந்து பாஜக வந்து எடுத்துட்டு இருக்காங்க இப்போ. ஸோ இதற்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சிபிஐயோ இல்லை வந்து இடியோ வந்து நடவடிக்கை எடுத்து விசாரணைக்கு உட்பட்டு இதனோட இது பார்த்தீங்கன்னா என்ன டிசிஷன் வரப்போகிறது என்பது ஒரு 6 மாதத்துல இல்லை ஒரு வருஷத்துல தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் மக்கள் சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு ஆட்சியில வந்து அதிகாரம் கொடுத்து சட்டமன்றத்தில் அதிகாரம் கொடுத்திருந்தா கூட ஒரு 6-8 மாதங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு மக்கள் மெஜாரிட்டி கொடுக்கலையே. கிட்டத்தட்ட 25 சீட்ல 9 சீட் தானே வின் பண்ண முடிந்தது கர்நாடகால. ஸோ அதுல இருந்தே தெரிகிறது மக்கள் அதிருப்தியாக இருக்கிறார்கள். அந்த அதிருப்தியோட ஏன் அதிருப்தியா இருக்கிறாங்க? நீங்கள் செயல்படும் விதம் சரியாக இல்லை, நீங்க சொன்னது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. ஆட்சியில வந்த உடனே பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்து தெரிஞ்ச அவங்க இன்ஃபுளுன்ஸ், உங்களோட இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி மனைவிக்கு மகளுக்கு இப்படி இந்த மாதிரி நீங்க வந்து கவர்மெண்ட்ல இருக்கிற பெனிஃபிட்ஸை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இது கண்டிப்பாக மக்கள் மன்றத்துல வரும். ஏன் ஒரு படி மேல இப்ப எப்படி வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியில உள்ள மூத்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து சிறையில இருக்கிறாங்களோ அது மாதிரி இவர்களுக்கு மேலேயும் வந்து விசாரணை அமைக்கப்படும். விசாரணையில வந்து
இதே போல ஒரு சம்பவம் கேரளாலையும் நடந்திருக்கு இல்லைன்னா, கூட்டுறவு நிறுவனங்களை பயன்படுத்தி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகி சொத்துக்களை வந்து வாங்கியிருக்காரு.
விசித்திரமா இருக்குல்ல வாங்கியிருக்காங்க. ரொம்ப அதாவது அது அவர் வாங்கினது மட்டும் இல்ல, இப்ப அந்த எஃப்ஐஆர்ல வந்து அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வந்து ஒரு அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறாங்க, குற்றவாளியாக சேர்த்திருக்காங்க.
ஆமா
எப்படி ஆம் ஆத்மி எனக்கு தெரிஞ்சு இந்திய வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சியை, இப்ப ரெண்டாவது அரசியல் கட்சி இது, முதல் அரசியல் கட்சி வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி, அந்த மதுபான ஊழல்ல வந்து அவர்களை வந்து குற்றவாளியா சேர்த்திருக்கிறாங்க. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மணி லாண்டரிங் மூலமாக, அதாவது மணி லாண்டரிங் எப்போ வரும்னா, ஒரு அந்த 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 கேஸ்ல என்ன நடந்திருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா, லோன் வாங்கியிருக்காங்க, ஒரே டாக்குமெண்ட் மேல நிறைய லோன் வாங்கியிருக்காங்க, ஃபேக் டாக்குமெண்ட்ஸை கொடுத்து அதன் மூலமாக சிபிஐக்கு வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு வந்து ஃபண்ட்ஸ் வந்திருக்கு. இப்ப அதை வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க, 10% அந்த ஃபண்ட்ஸை வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க. பிக்சட் டெபாசிட்டாவும் இருக்கு, பிளஸ் வேற ப்ராப்பர்ட்டியாவும் இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த இதை வந்து சிபிஐ வைத்துக் கொண்டிருக்கின்ற அசட் சொத்துக்களை வந்து 10% அட்டாச் பண்ணிருக்காங்க. ஸோ அட்டாச் பண்ணி இவர்களை குற்றவாளியாக சேர்த்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்பது ஆரம்பித்தது வந்து மக்களுக்காக, அதுவும் குறிப்பா சொல்லும் தொழிலாளர்களுக்காக. நீங்க எப்படி யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, அந்த மணி லாண்டரிங் மூலமாக தவறான தகவல்களை கொடுத்து பணத்தை வாங்கி அதன் மூலமாக வர்கீஸ் என்ற ஒரு இவர் நபர் நினைக்கிறேன், தலைவர் நினைக்கிறேன், அவர் வந்து சொத்து சேர்த்திருக்காரு.
ஆமா
அவர் வந்து டெப்டி செக்ரட்டரி நினைக்கிறேன் அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு. சொத்து சேர்த்ததுனால இப்ப அதை வந்து இடி வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க. அட்டாச் பண்ணி இப்ப அதுக்குண்டான விசாரணை நடக்க ஆரம்பிக்கும். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்ப காங்கிரஸ், இப்ப கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து அங்க காங்கிரஸ் ரெண்டு பேர் கூட்டுல இருக்காங்க. இது காங்கிரஸ் என்ன சொல்ல போறாங்க இப்போ?
ஏற்கனவே வந்து அந்த காங்கிரஸ் தொடர்ந்த வழக்குல தான் ஆம் ஆத்மி உள்ள இருக்கிறாங்க, அந்த முதலமைச்சர்லாம் உள்ள இருக்கிறாங்க. அதற்காக இன்னும் பதிலே சொல்லலை இவங்க. இப்ப அடுத்து காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்ட் இங்க தோ வந்து இந்தியா லெவல்ல கூட்டணியாக இருந்தாலும் இங்க எதிரும் புதிராக இருக்கும்போது காங்கிரஸ் கண்டிப்பா ஒரு எதிர்கட்சியாக வந்து அது இது பண்ணணும் இல்லையா? அதுக்கு என்னன்னு கேள்வி கேட்கணும் இல்லையா?
ஓகே.
ஒண்ணுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பவாத நியாயம் மாதிரி தான் இருக்குது.
அடுத்து அடுத்து டெல்லி ஹைகோர்ட் வந்து 2 வழக்குல வந்து முக்கிய தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இது சம்பந்தமா யாரும் பெருசா பேசல. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி ஒருத்தர் ஹர்தீப் சிங் பூரி அவருடைய மனைவி வந்து வெளிநாட்டுல வந்து சொத்து வாங்கி குவிச்சிருக்கிறதாவும் சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் டிஃபர்மேஷனை வந்து ஒண்ணு பேசியிருந்தாரு. அதே போல சமூக சேவகராக கருதப்படுற மேதா பட்கர் அப்படின்றவங்க குஜராத் கவர்னரா இருக்கிறப்போ அந்த கவர்னர் மேல ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் வந்து வச்சிருந்தாங்க. இது சம்பந்தமா 2 பேருக்கும், ஒருத்தருக்கு வந்து மேதா பட்கருக்கு 5 மாதம் சிறை தண்டனை பிளஸ் அபராதம், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எம்பிக்கு அபராதம் பிளஸ் ட்விட்டர்ல வந்து மன்னிப்பு கேட்கணும் 6 மாசத்துக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இதை பத்தி யாருமே பேசல. என்ன காரணமா இருக்கும்? நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த தீர்ப்பு?
அதாவது சோசியல் மீடியா இருக்கிறதுனாலேயே, அதாவது சோசியல் மீடியா என்பது பார்த்தீங்கன்னா இருமுனை கத்தி. கத்தி என்பது வந்து உங்களுக்கு வந்து காய்கறி நறுக்கவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை வேறு விதமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ கத்தி இருக்கிறதுனாலேயே நான் வந்து எடுத்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு பாதகம் ஏற்படும் ஒரு நிலைமையை ஏற்படுத்துவேன் அப்படின்னா மேலே இருக்கிற வந்து உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள். அதுதான் வந்து இந்த ரெண்டு கேஸ்லையும் நான் பார்க்குறேன். அதுவும் அந்த மேதா பட்நாகர்லாம் வந்து அந்த நர்மதா நதி அந்த ஒரு குழு ஒன்று அமைச்சாங்க. அதன் மூலமாக வந்து பயங்கரமான ஃபால்ஸ் ப்ரொபகண்டா.
ஆமா,
இப்போ வந்து 5 மாதம் சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாயும் அவங்களுக்கு அபராதம் விதித்திருக்காங்க. ஓகே, இது வந்து நம்ம வந்து பார்க்காத விஷயம் இது வரைக்கும்.
அபராதம்.
ஏன்னா வந்து சாதாரணமா வந்து கோர்ட் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தலையிட மாட்டாங்க. சரி, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியா இருக்கும் அப்படிலாம் சொல்லிடுவாங்க. ஆனா இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தாண்டி மக்களை மடைமாற்றம் செய்வதில் நீங்க ஈடுபட்டிருக்கிறீங்க. சரி, நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவரோ இல்லை ஆளுங்கட்சி தலைவரோ உங்களுக்கு மேல நீங்க குற்றம் சாட்டிக்கோங்க, தவறான புகார் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் அரசியல் காரணமாக நடக்கிறது. ஆனா பொது வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக, அது மாதிரிதான் அந்த மத்திய மந்திரி அமைச்சர் அவங்க மனைவி மேலேயும் அந்த கேஸ் போட்டாங்க அவங்க. ஓகே, அது போட்டு ஸோ டெஃபமேஷன் கேஸ்னா ஒருத்தரோட புகழுக்கு களங்கம் விளைவிப்பதாக இருப்பதாக ஒன்று கருதினாலும், ரெண்டாவது மக்களை நீங்க மடைமாற்றம் செய்யக்கூடாது.
ஆமா,
மக்களுக்கு கடைசி கரெக்டான இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுக்கணும். அது கொடுக்காததுனால எனக்கு தெரிஞ்ச உயர்நீதிமன்றங்கள் சரியான தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது தமிழகத்துக்கும் திருப்பி வரப்போகுது. அந்த RS Bharathi ஐயா அவர்கள் இப்போ அண்ணாமலை RS Bharathi அந்த விஷயம் ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா? RS Bharathi என்ன சொல்றாரு, அண்ணாமலை வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்துல திசை திருப்புறாரு, மக்களை வந்து வேணுமெட்டே வந்து கான்ஸ்பிரசி வந்து டெவலப் பண்றாரு அப்படின்றாங்க.
இந்த கள்ளக்குறிச்சி
சார், நான் என்ன கேட்கிறேன்னா, கள்ளக்குறிச்சியில வந்து இன்னைக்கு இறந்தவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து அந்த அதுல வந்து உடன்பாடு இல்லைங்க. ஓகே, ஆனால் இந்த தவறு எப்ப நிகழ்ந்தது? ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி
இல்ல, RS Bharathi அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருனாக்க, அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் பின்னணியில அண்ணாமலை இருப்பாரோன்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார்.
சொல்றாரு இல்லையா? ஆனா 1.5 வருடங்களுக்கு முன்னாடி அதிமுக, அதாவது உங்க எதிர்கட்சியை சார்ந்த அதிமுக இருக்கிற ஒரு மிகப்பெரிய நபர் கவன ஈர்ப்பு தீர்மானம் உள்ள கொண்டு வராங்க சட்டமன்றத்துல. இது மாதிரி கள்ளக்குறிச்சியில வந்து இது மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்காரு கவன ஈர்ப்பு தீர்மானம். அதுக்கே நம்ம நடவடிக்கை எடுக்கல. அப்போ உள்ள போய் பார்த்துருக்கலாம்ல எங்கெங்க தவறுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்ப எப்படி 1.5 வருஷத்துக்கு அப்புறமா நடந்த நிகழ்வுக்கு எப்படி இங்க அண்ணாமலை இது குற்றம் சாட்ட முடியும்? அப்படி குற்றம் சாட்டினா கூட அவர் என்ன பண்றாரு, மக்களுக்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும், என்ன நடந்ததுன்னு தெரிய வேண்டும்ன்றதானே சொல்றாரு அவரு. சரி, இது மாதிரி கள்ளச்சாராய நிகழ்வுகள் யாரோட ஆட்சி காலத்துல நடந்திருக்குன்னு பாருங்களேன். 2023ல ஒரு 21 பேர் விழுப்புரம் மாவட்டத்துக்கிட்ட இல்லைங்களா கள்ளச்சாராய மரணம்.
மறக்கணும்.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 2011க்கு முன்னாடி 2008 நினைக்கிறேன், அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 112 மக்கள் தமிழகம் அண்ட் கர்நாடகம் ரெண்டும் சேர்ந்து கள்ளச்சாராய மரணம். 11க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை, 11 to 21 கள்ளச்சாராயமே இல்லை. அப்போ இந்த அரசாங்கம் வந்து கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிறது அப்படிதான் டேட்டா ப்ரூவ் ஆகுது. 2008க்கு அப்புறம் 2023, அப்புறம் இப்ப 24, இந்த 24 நிகழ்ந்த மரணங்கள் கூட உங்களுக்கு முன்னாடியே வந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த யூடியூபரா இருக்கட்டும், சவுக்கு சங்கராக இருக்கட்டும், இல்ல வந்து அதிமுக உள்ள அந்த நபர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தால் இந்த மரணங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும் இல்லையா? அது தவிர்க்கப்படலை அப்படின்றதுதான் வந்து வருத்தமாக இருக்கிறது. கண்டிப்பாக இதுக்கு ஒரு டெஃபமேஷன் கேஸ் 1 கோடி ரூபாய் வந்து ஃபைல் பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்படுறேன் நான். இதற்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வரும்.
ஆமா.
சரி, நம்ம வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம் ஒருத்தர் சொல்றாருனாலேயே வந்து அவர் வந்து தவறான காரணத்துக்காக வந்து குற்றம் சாட்டுகிறார் அப்படின்னு நினைச்ச கூடாது. மக்கள் பிரதிநிதியாக என்ன சொல்றாங்க, அதுல என்ன உண்மைத்தன்மை இருக்கிறது, அதை எடுத்துட்டு போகணும் நம்ம. அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது.
அப்ப அண்ணாமலை அவர்கள் தொடுத்த வழக்குல RS Bharathi சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது தண்டனை வழங்குவாங்க, அது எந்த விதமான தண்டனை இருக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா தண்டனை வழங்குவது என்பது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தோட அதிகாரம் தான் அது.
Okay
அது வந்து வெறும் சிறை தண்டனையாக இருக்கலாம், இல்லை வந்து மேபி ஒரு நோஷனல் டெபாசிட்டை கட்டுங்க, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் அப்படியும் இருக்கலாம், இல்லை கண்டித்தும் விடலாம், நமக்கு தெரியாது.
okay okay
உச்ச நீதி அது வந்து அவங்க அவங்க நீதிபதிகளோட அதிகாரத்துக்கு உட்பட்டது.
okay
ஆனா கண்டிப்பாக ஒரு கண்டிப்பு வரும், இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஈடுபடாதீர்கள், உண்மைத்தன்மை இருக்கிறதுனால தானே ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒரு பொறுப்புள்ள குடிமகனாக தான் சொல்றாங்க.
okay.
இதை வந்து நீங்க கருத்தில் கொண்டு இதற்கு நடவடிக்கை எடுங்க, அரசாங்கத்தின் மூலமாக இனிமே வராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட கொடுக்கலாம்.